அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பஞ்ச திக்தக்கிருதம் செய்ய தேவையான பொருட்களை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். மொத்தம் இருபத்தைந்து வகையான மூலிகைகள் மற்றும் கடை சரக்குகள் இதில் சேருது. இது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியமாக பிரதானமாக வந்து நெய் சேருது. சுத்தமான பசுமாட்டு நெய், சுத்தமான பால். இதை வந்து தான் இந்த மூலிகை பொருட்களை வச்சு அரைச்சி முறையாக சுத்திகரிப்பு செஞ்சு தான் அரைச்சி தான் நம்ம முறையாக காய்ச்சி எடுக்கிறது. இதுதான் பஞ்ச திக்த கிருதம். இது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முக்கியமாக மூட்டு வலி, பக்கவாதம், பாரிசவாதம், அண்டவாதம், அழல்வாதம், சிலேத்துமவாதம், நரித்தலைவாதம் சொல்லக்கூடிய வாத நிலைப்பாடுகளுக்கு பயன்படுகிறது முடக்குவாதம். அதே மாதிரி எக்ஸிமா போன்ற தோல் நோய்கள், வெண்புள்ளி, சோரியாசிஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யானை தோல் சூரியன்னு சொல்லக்கூடிய கரும்படை, சின்ன சின்ன இந்த தேமல், இது மாதிரியான விஷயங்களுக்கும் இது பயன்படுது. முக்கியமாக இது ரத்தத்தை சுத்திகரிப்பு செய்யக்கூடிய அருமையான பொருட்கள் இதில் சேர்றதுனால சந்தனம், வெட்டி வேர், விளாமிச்ச வேர், அதிமதுரம், அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சீந்தில் சர்க்கரை, வேம்பினுடைய பட்டை எல்லாமே இதில் வந்து மொத்தம் இருபத்தைந்து வகையான பொருட்கள் சேர்றதுனால நல்லா அருமையாக உங்களுக்கு வந்து வேலை செய்யும். தினமும் காலையில் மாலையில் ஒரு ஸ்பூன் அளவு இதை கொஞ்சம் லை முறையாக வந்து கனலில் காட்டி நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா இந்த நோய்கள் அத்தனையுமே போகும். நன்றி, வணக்கம்.